ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். நம்முடைய இருதயங்களையும் சிந்தைகளையும் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் காத்துக்கொள்ளும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு தேவ சமாதானம் நம்முடைய இருதயங்களையும் சிந்தனைகளையும் ஆளுகை செய்கிற அளவுக்கு இருக்கும் என்று சொன்னால் அங்கு சமாதான குறைவே இருக்காது. இன்னைக்கு நமக்கு பார்க்கும் பொழுது இருதயம் முழுவதும் துக்கத்தோடு இருக்கிற ஜனங்களைத்தான் பார்க்கிறோம். சிந்தனையிலே போராடுகிறார்கள், முடிவெடுக்க முடியவில்லை, ஒரே குழப்பம், ஏன் வாழணும், சாகலாமான்னு சொல்லி இன்னைக்கு அநேக தற்கொலைகள் பெருகிவிட்டது. இந்தியாவில் தமிழ்நாடு 2வது இடத்துல தற்கொலை அதிகமாக பண்ணிக்கொள்கிற அந்த கணக்கு இதில் இருக்கிறது. யோசித்து பாருங்கள், ஏன் இருதயத்திலே அப்படிப்பட்ட பாரங்கள், ஒரு அமைதி இல்லை. இருதயத்தை வேற உலகத்தின் காரியங்களும் அந்த பயம் மற்ற என்ன தேவையில்லாத காரியங்களை ஆண்டு கொண்டிருக்கிறது, சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இதனால் சிந்தை முழுவதும் பொல்லாங்காய் மாறுகிறது அல்லது விருப்பம் இல்லாமல் கசப்பாக வெறுப்பாக மாறிவிடுகிறது. ஆனால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் ஒன்று இருக்குது. உலகத்தினால் உலக அறிவினால் அதை பெற்றுக்கொள்ள முடியாது, பார்க்க முடியாது. தேவன் கொடுக்கிறது அதை அனுபவிக்கும் பொழுது மட்டும்தான் அதை அறிந்து கொள்ள முடியும். அந்த சமாதானம் வந்துவிட்டால் பயம் இருக்காது, பதட்டம் இருக்காது, சோர்வு இருக்காது, பின்மாற்றம் இருக்காது, சந்தோஷம் இருக்கும். துக்கத்தோடு கவலையோடு இருக்க மாட்டோம். ஒரு கல்லூரியிலே ஏராளமான வாலிபர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும், மாணவ மாணவிகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் இருக்கும்போது ஒரு கிளாஸ் மட்டும் ஒரு வாலிபன் எப்பொழுதும் சந்தோஷமாகவே இருப்பான். அவனுடைய முகத்தில் ஒரு தெய்வீக சமாதானம், அந்த ஸ்பாபம் அப்படியே வெளிப்படுமாம். கோபப்பட மாட்டான், எரிச்சல் பட மாட்டான், கேட்கிற காரியங்களுக்கு அமைதியாக சாந்தமாக பதில் சொல்லுவானாம். ஆனால் மற்ற கூட படிக்கிற மாணவ மாணவிக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்கிறானே, நாம ஒரு நாள் டவுன் ஆகிறோம், ஒரு நாள் ஃப்ரெஷ்ஷா இருக்கிறோம், ஒரு நாள் கோபப்படுறோம், ஒரு நாள் எரிச்சல் படுறோம், ஒரு நாள் பயத்தோடு இருக்கிறோம். எக்ஸாம்னா நமக்கு பயமா இருக்குது, திருப்பி எக்ஸாம் முடிஞ்ச அப்புறம் ரிசல்ட்னா பயமா இருக்குது. ஒவ்வொரு நாளும் இப்படி இப்படி குழம்பிட்டு இருக்கிறோம், எதிர்காலத்தை குறித்து கவலைப்படுறோம், அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியல, அப்படி பல கேள்விகள் இருக்குது. சமாதானமாவே இருக்கிறதுக்கு காரணம் என்னென்று அறிந்து கொள்வதற்கு அவளுக்கு ஒரு ஆவல் இருந்தது. ஒரு நாள் அந்த சகோதரனை பார்த்தே கேட்டு விட்டார்களாம், ஏன் நாங்கள் எக்ஸாம்னா பயப்படுறோம், நீ அமைதியா இருக்கிற, நல்ல முறை எழுதி விடுகிறாய், நல்ல மதிப்பெண் எடுக்கிறாய், அதனுடைய ரகசியம் என்னென்று சொல்லும். அவன் சொன்னானா, நான் ஒவ்வொரு நாளும் காலைதோறும் ஆண்டவருடைய சமூகத்தில் இருப்பேன். அந்த தெய்வீக சமாதானம் என் இருதயத்தை நிரப்பி ஆளுகை செய்கிறது வரை அந்த இடத்தை விட்டு நான் எழும்ப மாட்டேன். ஆண்டவர் என்னை நிரப்புவாரு, அந்த தெய்வீக சமாதானம் என்னை மூடிக்கொள்ளும், என் சிந்தை தெளிவா மாறிடும், அதற்கு பிறகு புறப்பட்டு வருவேன். ஆனால் எனக்கு எந்த பயமும் இல்லை, எனக்கு ஒரு நிறைவு இருக்கிறபடியினாலே, அந்த நிறைவான இயேசு இருக்கிறபடியினாலே நாளை தினத்தை குறித்த கவலை இல்லை, எரிச்சல் வருவதில்லை, சமாதானமாய் இருக்கிறபடினால் எல்லாவற்றையும் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ள முடிகிறது, பார்க்க முடிகிறது, எந்த காரியத்தை குறித்தும் கவலை இல்லாமல் இருக்க முடிகிறது என்று சொன்னாராம். எவ்வளவு உண்மை. ஆண்டவர் சமூகத்தில் நம்ம காத்திருக்கிறோமா? ஆண்டவரை தேடுகிறோமா?
எல்லாமே ஃபாஸ்டா நடக்கணும்னு பார்க்கிறோம். நம்ம ஃபாஸ்டஸ்ட் வேர்ல்ட்ல வந்துட்டோம். எல்லாம் இம்மீடியட்டா உடனே நடந்து கையில கிடைக்கணும்னு பார்க்கிறோம். ஆண்டவர் சமூகத்துல நேரத்தை செலவழிக்காத பட்சத்துல நம்ம எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. இன்னைக்கு ஒரு அமைதியற்ற சூழ்நிலை இருக்கிற நாம் அமைதியை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்வது அவசியம். இதே சிந்தனையாக ஏற்றுக்கொள்வோம். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, நீர் எங்களுக்கு அமைதியை கொடுக்கிறவருடைய பாதத்தில் அமரும்படி எதிர்பார்க்கிறவரப்பா. அநேக நேரம் நாங்கள் உமக்கு நேரத்தை கொடுப்பதில்லை, உம்முடைய சமூகத்திலே காத்திருப்பதில்லை, உம்முடைய முகத்தை தேடுவதில்லைப்பா. காலையிலிருந்து இரவு வரை ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அது வேலை இந்த வேலை என்று சொல்லி, ஆனால் கடைசியிலே பலவீனப்பட்டு சமாதானத்தை இழந்து சந்தோஷத்தை இழந்து வியாதியோடு படுக்கிற நிலைமைக்கு மாறிவிடுகிறோம். அப்படி அல்ல, ஒவ்வொரு நாளும் காலையிலே உம்முடைய முகத்தை தேடத்தக்கதாய், உம்முடைய பிரசன்னத்தை தேடத்தக்கதாய், உம்மிடத்திலிருந்து நிறைவை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுப்பீராக. நம்முடைய சமூகத்தில் வந்துவிட்டாலே போதும் அப்பா, சங்கடங்கள் மாறிடும், சஞ்சலங்கள் மறைந்திரும், சந்தோஷம் உண்டாயிரும், சமாதானம் பெறுகிறோம். நதியை போல நம்முடைய சமாதானம் பாயத்தக்கதாய் கிருபை பாராட்டும். துதிகனமை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவருடைய பாதத்திலே ஒவ்வொரு நாளும் காத்திருக்க கற்றுக்கொள்ளுவோம். காத்திருப்போம். கவலைகள் மாறும், சமாதானமும் சந்தோஷமும் பெருகும். இந்த சிந்தனையோடு நாளை தொடர்வோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.